Hello friends, welcome to Dhinam Oru Vithiyasam. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். அடுப்பு பக்கமே போக வேண்டாம், ஒரு Double Colour sweet recipe. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலருமே சேர்க்கல. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முறையில் நம்ம இந்த ஸ்வீட் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்மளோட சேனலை Subscribe பண்ணலையா, மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முக்கால் கப் அளவு வந்து சுகர் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம எந்த கப்பில் வந்து மெஷர் எடுக்கிறோமோ அதே மெஷரிங் கப்லேயே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் இதுக்கு வந்து ஒரு சீக்ரெட்டான மெஷர்மெண்ட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே கப்லேயே வந்து பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலை வந்து கால் கப் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து முந்திரி வந்து சேர்த்துருக்கேன். பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏலக்காய் வந்து மூணு சேர்த்துருக்கேன். அந்த ஏலக்காய் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க சீடு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அந்த நம்ம ஆல்ரெடி அதில் வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கறனால எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அந்த திரி திரியாக இருக்கக்கூடாது, ஃபைனாக அரைச்சாதான் நம்மளுக்கு வந்து ஸ்வீட் வந்து சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு கப் அளவு வந்து பொரி சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மூணு கப் அளவு கூட பொரி சேர்த்துருக்கலாம். நான் வந்து ரெண்டு கப் அளவு பொரி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பொரியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி சுகரு வேர்க்கடலெல்லாம் அரைச்சோம்ல, அதே மிக்சர் ஜாரில் வந்து இந்த பொரியை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி எந்த அளவுக்கு உங்களால் ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. எந்த விதமான திரி திரி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சிட்ட பிறகு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க சுகர் பவுடர் கூட இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் பொரி எல்லாமே மர்ஜ் ஆகுற மாதிரி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இந்த பேட்டரை வந்து நம்ம ரெண்டு ஈக்குவலாக பிரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஈக்குவல் பார்ட்டை ரெண்டாக பிரிச்சுக்கிட்ட பிறகு நம்ம வந்து ஆல்ரெடி டபுள் கலர் சொல்லியிருக்கோம்ல, அதனாலே ஈக்குவலாக பிரிச்சிட்ட பிறகு ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோன்னா இந்த மாதிரி தேங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துருவி வச்சிட்ட பிறகு நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவின தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான நம்மளுக்கு வந்து தேங்காய் பால் கிடைக்கும். நம்ம ஏன் இந்த மாதிரி செய்கிறோன்னா நம்ம டாப்பிக்கில் என்ன போட்டிருக்கோம், அடுப்பு பக்கம் போகாமல், அதனால தான். இல்லைன்னா நம்ம வந்து பால் காசி ஆற வச்ச பால் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி தேங்காய் பாலை வந்து கையிலே புழிஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் கிடச்சிருக்குல்ல, அந்த தேங்காய் பாலை வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டரில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஒரு திக்கான சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் எடுத்த உடனே நிறையா ஊற்றிடாதீங்க, ஏன்னா நம்ம இதில் வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கனால அதுலேயே ஆட்டோமேட்டிக்காக ஆயில் பிரிஞ்சு வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திக்கான பேட்டராக வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர் தேங்காய் பாலுக்கு ஃப்ளேவர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு பேட்டர் நம்ம எடுத்து வச்சோம்ல, அதுக்கு வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். அதே மெத்தடு தான். இப்போது அந்த பீட்ரூட்டை வந்து நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி புழிஞ்சிங்கனாவே நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட் ஜூஸ் கிடைக்கும். இப்போ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த பேட்டரியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையும் சேம் மெத்தட் நம்ம வந்து சப்பாத்தி மாவு மாதிரி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், ரெண்டு ஃப்ளேவர் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பீட்ரூட் ஃப்ளேவர், இன்னொன்று வந்து தேங்காய் பால். இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளேவருமே வந்து நம்ம ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த விதமான ஃபுட் கலருமே சேர்க்கலங்க, எல்லாமே நேச்சுரலாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தேங்காய் பாலும் ரொம்ப நல்லது, பீட்ரூட்டும் ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பட்டர் ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணோம்ல தேங்காய் பால் பேட்டர், அதை வந்து இந்த மாதிரி சப்பாத்தி உருட்டுற இதுவில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு திக்னஸில் உங்களுக்கு வந்து ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உருட்டிக்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட் ரெடி பண்ணோம்ல, அதை இது மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த எட்ஜஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து அன்ஈவனாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் அப்படியே சாப்பிட்றலாம். பேலன்ஸ் இருக்கிறத வந்து நான் இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து சர்க்கிள் இல்லைன்னா வந்து டைமண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சமாக கார்னிஷிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மண்டை வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து முந்திரி கூட சேர்த்துருக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான Double Colour Sweet Recipe ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களோட சப்போர்ட்டை எனக்கு தாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. பாய், thanks for வாட்சிங்.